பிஜேபியின் அண்ணாவு நாடாளுமன்ற உறுப்பினர் சுவாமி சச்சிதானந்தா சாக்ஷி மகாராஜ் செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று ஈட்டா என்ற இடத்தில் நிகழ்ச்சி ஒன்றிலும் ராணி லக்ஷ்மிபாய் நினைவாக கன்னௌஜ் மாவட்டத்தில் நட்டேமா என்ற இடத்திலும் நடந்த நிகழ்ச்சியில் மதரசாக்கு எதிராகவும் உலமாக்களுக்கு எதிராகவும் ஒரு விஷமத்தனமான பிரச்சாரத்தை தன்னுடைய கருத்தை பதிய வைத்துள்ளார். இது இரு பிரிவினர்களுக்கிடையே மோதல்களை உருவாக்குவதற்கும் அதன் மூலம் அவர்கள் அரசியல் செய்வதற்காகவும் திட்டமிட்டு இது போன்ற கருத்துக்களை அவர்கள் வெளியிடுகின்றார்கள். அண்மையில் எல்லா பத்திரிகையிலும் வந்த செய்தி இது. மதரசாக்கள் வந்து ஜிஹாதிஸ்டை உருவாக்கக்கூடிய ஒரு ஹப், ஒரு கூடாரமாக மாறிக்கொண்டிருக்கின்றது என்ற கருத்தையும், லவ் ஜிஹாத் அங்கு உருவாக்கப்பட்டு ஊக்குவிக்கப்படுவது என்பதும் இந்த கருத்தையும், மூவர்ண கொடி நம்முடைய இந்திய தேசிய கொடிக்கு பதிலாக பச்சை கொடியை ஏற்றுவதாகவும் ஒரு பொய்யான பித்தலாட்டமான ஒரு கருத்தை பதிய வைத்துள்ளார். இதில் லவ் ஜிஹாத் என்னன்னு புரியல. ஒரு பத்திரிகையாளர் உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிடம் லவ் ஜிஹாத் பற்றி கேள்வி கேட்டிருக்கிறார். அவரே அதோடைய விளக்கம் என்ன, லவ் ஜிஹாதின் அர்த்தம் என்ன, அது நீங்கள் அது சொல்ல முடியுமா என்று திருப்பி அவர் கேட்டிருக்கிறார். யாரு? முன்னாள் பாஜகவின் தலைவர். இதே போல் இரண்டு வருடங்களுக்கு முன் கேரளாவிலும் லவ் ஜிஹாத் என்று எல்லா பத்திரிகைகளும் ஒரே சர்ச்சையாக இருந்து கொண்டிருந்தது. கடைசியாக டிஜிபி கோர்ட்டில் சப்மிட் பண்ணிவிட்டார். என்னன்னா, இந்த மாதிரி ஒரு லவ் ஜிஹாத் என்ற அஃபேர் எதுவுமே இல்லை என்று சொல்லி அதை முடித்து விட்டார்கள். ஏனென்றால் கேரளாவிலே பிஜேபியை ஆட்சி பிடிக்க முடியலை, ஒரு எம்பியும் வர முடியலை, ஒரு எம்எல்ஏயும் வர முடியலை, ஒரு எம்சியும் வர முடியவில்லை. இது என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு திட்டம் தீட்டி ஒரு சூழ்ச்சி ஏற்படுத்தி இந்தியா முழுவதும் லவ் ஜிஹாதை சொல்லி மக்களை, அதாவது பொது பொதுவான இந்து மக்களை திசை திருப்பி அவர்கள் அரசியல் ரீதியாக குளிர்கார விரும்புகின்றார்கள். இதை நடுத்தர இந்து மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். லவ் ஜிஹாத் இது இஸ்லாத்தின் அடிப்படை கோட்பாடுகள் எதிர்க்கின்றது. ஹராமான விஷயம். யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்ண முடியுமா? சர்வசாதாரணமா பின்னாடி டேட்டிங்ஸ் இதெல்லாம் பண்ண முடியுமா? இல்லை. இஸ்லாம் அடிப்படையாக அதை தகர்த்தெறிகிறது.
அப்போ இந்த ஒரு பொய்யான கருத்தை, இஸ்லாம் எதை வந்து வெறுக்கின்றதோ அந்த பொய்யான கருத்துக்களையே அவர்கள் ஈஸியாக ரொம்ப சுலபமாக அவர் பரப்ப முடிகிறது என்றால் மற்ற மற்ற பிரச்சனைகளை எவ்வாறு அவர்கள் கையாளுவார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கேரளால சொல்லியாச்சு, இந்த மாதிரி லவ் ஜிஹாத் இல்லைன்னு சொல்லி மேலதிகாரிகளே சொல்லிட்டாங்க, கர்நாடகாவிலையும் சொல்லிட்டாங்க, யூபியிலையும் சொல்லிட்டாங்க. அரசு இந்த மாதிரி ஒரு லவ் ஜிஹாத் என்ற இது இல்லை, இது ஒரு பொய் பிரச்சாரம் என்பது அவர்கள் ஆணித்தரமாக கோர்ட்டில் பதிய வைத்து விட்டார்கள். பொதுவாக இந்த ஜிஹாத் என்ற வார்த்தையை தவறாக பிரயோகிக்கப்படுகின்றது. ஜிஹாத் வந்து குர்ஆனில் மட்டும் சொல்லவில்லை, ராமாயணத்திலும் சொல்லியிருக்கின்றது, மகாபாரதத்திலும் சொல்லியிருக்கிறது. குருட்சேத்திர போர் ஜிஹாத் எங்க சொல்லியிருக்கு? ராமாயணத்திலும் சொல்லியிருக்கு, மகாபாரதத்திலும் சொல்லியிருக்கு. இது வரைக்கும் பண்ண ஜிஹாதுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரியார் ஜிஹாதிஸ்ட், பெரியார் ஜிஹாதிஸ்ட், பகத்சிங் ஜிஹாதிஸ்ட், இந்த நாட்டுக்காக உயிர் விட்ட தியாகிகள் அத்தனையும் ஜிஹாதிஸ்ட். அப்போ ஜிஹாத் என்ற வார்த்தையை தவறாக இவர்கள் புரிந்து கொண்டு தவறு என்பது, ஜிஹாத் என்பது ஒரு அநியாயத்துக்கு எதிராக போரிடுவது, இது அநியாயமான அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கின்ற இந்த சாட்சி மகாராஜ்க்கு எதிராக நாங்கள் இப்பொழுது ஜிஹாத் பண்ணிட்டு இருக்கணும். இந்தியாவுடைய ஐபிசி இந்தியன் பீனல் கோடு ஜிஹாத் பண்ணுங்கன்னு சொல்லுது. செக்ஷன் நைன்டி சிக்ஸ்ல இருந்து ஒன் not six வரைக்கும் உள்ள இது ரைட் ஆஃப் பிரைவேட் டிஃபென்ஸ். என்ன ஒருத்தன் தாக்க வர்றான், என்ன ஒரு தாக்க வர்றான், அப்போ நான் அதை தடுத்து அவன் முறியடிக்கலாம், அவனை வந்து நம்ம அவனை எதிராக தாக்கலாம். அது வந்து இந்தியாவுடைய பீனல் கோடு சொல்லுது. அப்போ ஒரு அநியாயத்துக்கு எதிராக நீதிமான்கள் அநீதியாளர்களை எதிர்க்கிறது தான் ஜிஹாத். இந்த வார்த்தையை அரபி மொழியில் இருப்பதால் இதை தவறாக நடுத்தர இந்து மக்களிடம் பரப்பி முஸ்லிம்களை கொச்சைப்படுத்துகின்றார்கள். இரண்டாவதாக இந்த பச்சை கொடி ஏற்றுவது. முஸ்லிம்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கும் உரிமை இல்லை. நாம் எவ்வளவு போராட்டம் பண்ணியிருக்கோம். கொடி ஏத்த விடுறானா? கொடி ஏத்த விடுறதில்ல. அவன் ஏத்துறானா? அவனும் ஏத்துறதில்ல. அவன் காவி கொடி தான் ஏத்துறான். இப்ப யார் நம்மளை வந்து தேசப்பற்றாளர்கள் இல்லை என்று சொல்றான்? தேசிய கொடியை ஏற்றுபவர்களுக்கு தேசப்பற்றாளர்கள் இல்லை என்று சொல்கின்றான். காவி கொடியை ஏற்றுபவர்களுக்கு தேசப்பற்று என்று சொல்கின்றான்.
இந்திய வரலாறுகளில் நாம் புரட்டி பார்த்தோம் என்றால் நம்முடைய வரலாறுகள் இரத்த சாட்சியங்களும் வீரமிக்க வரலாறுகளும் நம்முடைய வரலாறுகள். அவர்களுடைய வரலாறுகளை நம்ம புரட்டி பார்த்தோம் என்றால் கோழைத்தனமும் மாமா வேலைகள் பார்த்த வரலாறுகள் தான் அவர்களுக்கு உண்டு. ஒரு சிறிய உதாரணம் இங்கே சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். பகதூர் ஷா ஜஃபர், ஆங்கிலேயர்கள் அவருடைய மகன்களின் இரண்டு தலைகளையும் வெட்டி அவருக்கு முன்னால் ரெண்டு தட்டுகளை எடுத்து வந்து தலையை எடுத்து வந்து அவரை மிரட்டுகின்றார்கள். அப்ப கூட அவர்கள் அடிமை சாசனத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த மாதிரி பரம்பரையில் வந்தவர்கள் நாங்கள். சாவர்கர், கோலை சாவர்கர் அந்தமான் சிறையிலே அடை அடைத்து வைத்ததற்காக ஆங்கிலேயரிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு அடிமை சாசனத்தை வழங்கிவிட்டு வந்த கோழை வரலாறுகள் தான் அவர்களுடையது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் எவ்வளவு முஸ்லீம்கள் இருந்தார்களோ அதைவிட இரட்டிப்பு மடங்காக இந்த நாட்டிற்காக நாங்கள் உயிர் தியாகம் செய்திருக்கின்றோம். பொதுமக்கள் மட்டுமில்லை, மதரசாக்கள் அவர்கள் கொடுத்த ஃபத்வாக்கள்னால் நாம் இங்கிலீஷ் படிக்காமல் விட்டோம். கண்ணியமிக்க உலமாக்கள் இந்த நாட்டிற்காக உயிர் திறந்திருக்கின்றார்கள். அவர்கள் இரத்த சாட்சியமாயிருக்கின்றார்கள். ஆனால் சங் பரிவார கும்பல்கள் அவர்களிடம் அடிமை சாசனத்தை வாங்கி அவர்களுடைய ஜால்ரா போட்டுக் கொண்டுதான் இருந்தார்கள். அதனால் அவர்கள் முன்னேறிவிட்டார்கள், நாங்கள் பின்தங்கிவிட்டோம். இந்த கண்டன உரையின் மூலமாக இந்த அரசுக்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், மத துவேஷத்தை பரப்பி இரண்டு பிரிவினர்களுக்கிடையே பிளவுகளை ஏற்படுத்தி மத கலவரத்தை தூண்டுவத தூண்ட அவருடைய பேச்சுக்கள் இருந்ததினால் அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த கண்டன உரையின் மூலமாக சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.